தமிழக விவசாயிகளுக்கும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த பார்த்தீங்கன்னா ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நேற்றைக்கே நாம் அறிவித்தபடியே சொன்ன மாதிரி மழை வந்து சரியாக பெய்திருக்கிறதுங்க. நேற்றைக்கு வந்து நீலகிரி மாவட்டம் முழுவதுமே நல்ல மழைங்க. நேற்றைக்கு நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் அந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி முழுவதுமே நல்ல மழை. அதான் நீலகிரி மாவட்டம் முழுவதுமே நேற்றைக்கு சரியாக மாலை நான்கு மணிக்கு மேலே கனமழை, மிக கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதே போல் பெங்களூரு அந்த கர்நாடக மாநிலம் உள்பகுதி முழுவதும் நேற்றைக்கு நல்ல மழைங்க. அடுத்து நேற்றைக்கு தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை, ராஜபாளையம் கூட நான் நல்ல மழை பெய்திருக்கிறது. நேற்றைக்கு ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் நல்ல மழை பெய்திருக்கிறது. அடுத்து பொள்ளாச்சி, வால்பாறையில் கூட மழை என்பது பதிவானது. பொள்ளாச்சி, வால்பாறை, பழனியோட ஒட்டஞ்சத்திரம் மேற்கு பகுதி, பழனியோட மேற்கு பகுதியில் இந்த பொள்ளாச்சி, வால்பாறை இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இடியுடன் கூடிய கனமழை நேற்றைக்கு பதிவானது. அதே போல் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது ஈரோடு மாவட்டம் இந்த கர்நாடக எல்லையோரத்தில் நேற்றைக்கு கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் நான் முன்கூட்டியே சொன்னதான். ஸோ அடுத்து இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும், இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், மீண்டும் மழைப்பொழிவு நம்ம தமிழகத்தில் எப்போது தீவிரமடையும், இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு எப்போது மழை பெய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது முதல்ல வெயிலை வந்து பார்த்துருவோம். வெயில் வந்து அடுத்தடுத்து, அதாவது இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் வந்து மிகவும் அதிகமாக காணப்படுங்க. அதாவது வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், டெல்டா உள்பகுதி, இந்த கடலோர கடலோர மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதாவது சென்னை டு சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இப்படி பார்த்தா அந்த கடலோரம் கடலோரம் மட்டும் முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒம்பது டிகிரிக்குள்ளே செல்சியஸுக்குள்ளே கம்மியாக இருக்கும். நாற்பது டிகிரி தொடாது, நாற்பது டிகிரி கீழே தான் இருக்கும். ஆனால் இந்த டெல்டாவுடைய உள்பகுதி தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் இந்த தென் உள் மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மிக அதிகமாக இருக்க போகுதுங்க. அதாவது கடலோரத்தை குறைவாகவும் கடலோரம் உள்ள உள்ளே போக போக அதிகமான ஒரு வெயில் வந்து இருக்கும். ஸோ இதனால் எல்லாருமே தயவு செய்து கவனமாக இருக்கணும். குறிப்பாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதிய நேரத்தில் கவனமாக இருங்க. விவசாயிகள் வயலில் ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா கவனமாக வேலை பாருங்கள். மதியானம் பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் மிக மிக அதிகரித்து காணப்படும்.
இதனால் எல்லாருமே கவனமாக இருங்க. இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் வந்து தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்குங்க. அதாவது இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று வாரங்களுக்கு கண்டிப்பாக வெயில் வந்து அதிகமாக இருக்கும். மே மாதம் இறுதி வாரம் தான் வெயில் வந்து படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ நம்ம வெயிலை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம மழைப்பொழிவு பற்றி பார்த்துருவோம். தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட அந்த மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு உயரழுத்தம் நிலை கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் தாங்க இது வரைக்கும் மழை பெய்ய பெய்யாத பெய்யாததற்கு காரணம். அதாவது இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் மழை தீவிரமடையமில்லை, மழை சரியாக பெய்யலை. இதற்கு ஒரே காரணம் இந்த உயரழுத்தம் தான். இந்த உயரழுத்தம் வங்கக்கடலிலிருந்து விலகாமல் இன்னும் அதே இடத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது. இதனால் நம்ம தமிழகத்தில் பெய்ய வேண்டிய கோடை மழை அப்படிங்கிறது தீவிரம் அடைய முடியாமல் காத்திருக்கிறது. இது கண்டிப்பாக விலகுங்க. இது கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் விலகுவதற்கு அதிக வாய்ப்பாக தெரியுது. அதாவது அடுத்து இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய மே முதல் வாரம் தான் இது விலகுவதற்கு அதிக வாய்ப்பு. மே முதல் வாரம், மே ஒரு பத்து தேதிக்குள்ளே இது கண்டிப்பாக விலகும். மே மாதம் இரண்டாவது வாரமாக இதற்கு இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. மே மாதம் அதிகபட்சம் போனால் ஒரு பத்து தேதிக்குள்ளே கண்டிப்பாக விலகும். பத்து மே பத்தாம் தேதிக்குள்ளே இந்த உயரழுத்தம் மற்றும் இந்த மேற்கத்திய இடையூறு அனைத்து இடையூறுகளும் கண்டிப்பாக விலகும். நம்ம தமிழகத்தில் இது விலகிய பிறகு நல்ல மழை கண்டிப்பாக பெய்யும். கண்டிப்பாக மே மாதம் இரண்டு வாரம் நம்ம சொல்லியிருக்கோம். இரண்டு வாரங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கிறதுன்னு சொன்னோம். இரண்டு வாரங்களுக்கு இது வரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு, இது வரைக்கும் மழையே இல்லாத அனைத்து மாவட்டங்களுக்கும் இரண்டு வாரங்களுக்கு மிக கனமழை கனமழை காத்திருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. மழை கண்டிப்பாக பெய்யுங்க. மழை கண்டிப்பாக இருக்குது. அதாவது மழை இல்லை இனிமேல் மழையே பெய்யாது அப்படின்னு சொல்லலை. மழை கண்டிப்பாக பெய்யும். கண்டிப்பாக உங்கள் மாவட்டங்களுக்கு உறுதியாகவே இருக்கிறது. கனமழை, மிக கனமழை. அதாவது அதாவது தெளிவாக சொல்லப்போனால் வட மாவட்டங்களுக்கும் கனமழை மிக கனமழை இருக்குது. சென்னைக்கும் மிக கனமழை இருக்குது. புதுச்சேரிக்கும் மிக கனமழை இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மிக கனமழை இருக்குது. தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் இதுவரைக்கும் பெய்ய மழை பெய்யாத அனைத்து இடங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை, மிக பலத்த மழை காத்திருக்கிறது. எனவே கண்டிப்பாக மே முதல் வாரம் இந்த உயரழுத்தம் விலகிய பிறகு கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், கோயமுத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், தஞ்சாவூர், திருச்சி மற்றும் இந்த வட உள் மாவட்டம், சென்னை, புதுச்சேரி, விழு விழுப்புரம், விருதாச்சலம், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் இந்த வேதாரண்யம், தென் மாவட்டம், தென்கடலோர மாவட்டம், மதுரை மாவட்டம் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் அனைத்து தமிழக முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் மழை என்பது கண்டிப்பாக தீவிரமடையும்.
இந்த உயரழுத்தம் அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிப்பதன் காரணமாக நம்ம தமிழகத்தில் ஈரப்பதம் காற்று நுழையவில்லை. இப்போ வந்து கேட்கலாம், என்ன சார் இது அங்கே மட்டும் மழை பெய்யுது, கர்நாடகாவில் மழை பெய்யுது, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும் மழை பெய்யுது அப்படின்னு கேட்கலாம். அங்கே வந்து அரபிக்கடல் காற்றால் மழை பெய்யுதுங்க. அதாவது வங்கக்கடலிருந்து நுழையக்கூடிய காற்று வந்து அது வந்து ஒரு அனல் காற்றாக, வெப்ப காற்றாக, உயரழுத்த காற்றாக நுழையுது. இது வந்து ஈரப்பதம் காற்று இல்லை. இது வந்து மாலை நேரத்தில் வலுவாக இந்த மேற்கு மாவட்டம் கர்நாடக மாநிலம் நோக்கி இது வந்து உள்ள நுழையும். இப்படி உள்ள நுழையும் போது அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று என்ன பண்ணுதுன்னா அது வந்து மழை தரக்கூடிய காற்றாக தற்பொழுது இருக்கிறது. அதாவது சற்று ஈரப்பதம் மிகுந்த காற்றாக இருக்கிறது. அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து மழை தரக்கூடிய ஒரு காற்றாக இருப்பதன் காரணமாக தான் அந்த அரபிக்கடல் காற்று எங்கெங்கெல்லாம் நுழையுது அங்கே வந்து மழை பெய்யுது. இப்போ கர்நாடகா நுழையுது, கர்நாடகா மழை பெய்யுது. அதே போல் மேற்கு நீலகிரி மாவட்டம் நுழையுது, நேற்று நீலகிரி மாவட்டம் நல்ல மழை. அதே போல் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அந்த மலையில் பட்டு தென் மாவட்டம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும் அரபிக்கடல் காற்று லேசாக நுழையுதுனால அங்கங்கே நல்ல மழை பெய்திருக்கிறது. ஸோ தற்பொழுது வரைக்கும் அந்த அரபிக்கடலிருந்து வரக்கூடிய சற்று ஈரப்பதம் மிகுந்த ஒரு காற்றால் தான் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் இந்த கர்நாடகாவில் மழை மழை என்பது தற்பொழுது வரை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வந்து எங்கே பெய்ய போகுதுன்னா தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் ஒரு சில இடத்துல கனமழை இருக்கும். அதே போல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். அதே போல் கர்நாடக மாநிலம் மற்றும் இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டங்களுக்கு மழை முன்னேற்றம் அடையலாம். மழை வந்து முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இருந்தாலும் கவலைப்பட இப்போதைக்கு இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வந்து முன்னேற்றம் அடையவிட்டாலும் மே மாதம் இரண்டு வாரங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். மே மாதம் இரண்டு வாரங்களுக்கு நல்ல மழை பெய்யும். அப்போ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டம், வடபுரி மாவட்டம் நம்பர் ஒன் டாப்பில் இருக்கும். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இந்த உள் மாவட்டம் முழுவதுமே மே மாதம் மழை பெய்யும் பொழுது நம்பர் ஒன் டாப்பில் இருக்கும். எனவே மழை என்பது கண்டிப்பாக இருக்குங்க. இந்த உயரழுத்தம் தற்பொழுது இடையூறாக இருப்பதன் காரணமாக நம்ம பக்கம் மழை பெய்யாமல் இருக்குது. இருந்தாலும் இது கண்டிப்பாக இதே இடத்தில் நீடிக்காத உயரழுத்தம் அப்படிங்கிறது மே பத்து தேதிக்குள்ளே கண்டிப்பாக விலகும். மே மாதம் இரண்டு வாரங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. மே மாதம் இரண்டு வாரங்களுக்கு நல்ல மழை பெய்யுங்க. மே மாதம் இரண்டாவது வாரம், மே மாதம் இறுதி வாரம் கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும். எனவே இன்னும் ஒரு இன்னும் ஒரு மாதமெல்லாம் கிடையாது. இன்னும் அதிகபட்சம் போனால் ஒரு வாரம் தான் நம்ம வந்து காத்திருக்கணும். இன்னும் ஒரு வாரம், அதாவது இன்னும் இன்று முதல் அடுத்த இந்த மே மா இறுதி வாரம், அதாவது ஏப்ரல் இறுதி மே முதல் வாரம் வந்துட்டாலே மழை வந்து அங்கங்கே தொடங்க ஆரம்பிச்சிடும். மே இறுதி வரைக்கும் தான் மழை வந்து தீவிரமடையாது. மே முதல் வாரம் தொடங்கிய பிறகு படிப்படியாக ம இடிமழை தீவிரமாகும். மே முதல் வாரம் அதிகரிக்கும். மே இரண்டாவது வாரம், மே இறுதி வாரம் மிக மிக பரவலாக மாறிவிடும். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுருங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. இன்று வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கர்நாடகாவில் மழை பெய்யும். பிற மாவட்டங்களுக்கு மே மாதம் தொடங்கிய பிறகு தான் மழை வந்து கண்டிப்பாக காத்திருக்கிறது. நன்றி.